TET நியமனத் தேர்வு சான்றிதழ் சரிபார்ப்பு விரைந்து வந்தாச்சு. நியமன தேர்விலிருந்து விலக்கு கேட்ட நானூறு பேர் நிலை என்னாச்சு? ஆம், ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆசிரியர் தகுதித் தேர்வில் தொண்ணூறு மதிப்பெண்களுக்கு மேலெடுத்தவர்களுக்கு பணி நியமனம் செய்ய அரசாணை இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டின் படி சான்றிதழ் சரிபார்ப்பும் வெயிட்டேஜ் மதிப்பெண்ணும் வழங்கப்பட்டது. பணி நியமனத்துக்காக காத்திருந்த வேளையில் அரசாணை எண் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டை ரத்து செய்துவிட்டு புதிய அரசாணையின்படி அரசாணை எண் எழுபத்தி ஒன்றின் படி வெயிட்டேஜ் மதிப்பெண் வழங்கப்பட்டது. இந்த அரசாணை எழுபத்தி ஒன்றானது வெயிட்டேஜ் முறையில் நாற்பது மதிப்பெண்கள் வழங்கப்படுகிறது ப்ளஸ் டூ டிகிரி பிஎட்டுக்கு. இந்த நாற்பது மதிப்பெண்களும் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி படித்தவருடைய கல்வி தகுதி மதிப்பெண்களுக்கும் தற்போது படித்தவருடைய கல்வி தகுதி மதிப்பெண்களுக்கும் வேறுபாடு உள்ளது என்று உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டது. அப்போது அரசு தரப்பில் அவ்வாறு வேறுபாடு வருவதில்லை, இந்த முறை சரியானது என்று வாதிடப்பட்டது. அதனை ஏற்றுக்கொண்டு உச்சநீதிமன்றம் அரசாணை எண் எழுபத்தி ஒன்று சரி என்று தீர்ப்பு வழங்கியது. தீர்ப்பு வழங்கிய சில மாதத்திற்கு பிறகு தமிழக அரசும் பள்ளிக்கல்வித்துறையும் அரசாணை எழுபத்தி ஒன்று கல்வி மதிப்பெண்களில் வேறுபாடு வருகிறது என்று கூறி அரசாணை எண் எழுபத்தி ஒன்றை ரத்து செய்துவிட்டு அரசாணை எண் நூற்றி நாற்பத்தி ஒன்பது அறிமுகப்படுத்தப்பட்டது. அதாவது அரசாணை நூற்றி நாற்பத்தி ஒன்பது என்பது ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் பணி நியமனம் பெற்றிட தனியாக ஒரு நியமன தேர்வு, போட்டித் தேர்வு எழுத வேண்டும் என்பதாகும். இதற்கிடையில் அரசு பள்ளிகளில் பணிபுரியும் ஆசிரியர்கள் பதவி உயர்வு பெற்றிட ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும் என்று ஆர் சக்திவேல் என்பவர் வழக்கு தொடுத்தார். அந்த வழக்கின் அடிப்படையில் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு மட்டுமே பதவி உயர்வு வழங்க வேண்டும் என்று தனி நீதியரசர் டி கிருஷ்ணகுமார் அவர்கள் தீர்ப்பு வழங்கினார். அதற்கு எதிராக மாண்புமிகு நீதியரசர் மகாதேவன் மற்றும் மாண்புமிகு நீதியரசர் முகமது சபிக் அமர்வில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்த மேல்முறையீடு மனு ஆனது இந்த அமர்வில் விசாரிக்கப்பட்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு மட்டுமே பதவி உயர்வு வழங்க வேண்டும் என்று தீர்ப்பு அளித்தனர். இந்த தீர்ப்பை அடிப்படையாக வைத்துக்கொண்டு ஆர் சக்திவேல் என்பவர் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு ஒன்றை தொடுத்தார். அந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கின் அடிப்படையில் அரசாணை எண் எழுபத்தி ஒன்றுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தவர்கள் சார்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேலும் ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டது. அந்த வழக்கினுடைய சாராம்சம் என்னவென்றால், நாங்கள் அரசாணை எண் எழுபத்தி ஒன்று தவறு என்று உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தோம். தற்பொழுது அரசாங்கமே அரசாணை எழுபத்தி ஒன்று வந்து தவறு என்று மாற்றிவிட்டது. அந்த அரசாணை எண் எழுபத்தி ஒன்றால் பாதிக்கப்பட்டு உச்சநீதிமன்றம் என்ற எங்களுக்கு நியமன தேர்விலிருந்து விலக்களித்து பணி நியமனம் வழங்க வேண்டும் என்பதாகும். அனைத்து விதமான விசாரணைகளும் முடிந்து நீதிமன்ற தீர்ப்புக்காக காத்து கொண்டிருக்கும் இந்த வேளையில், இன்னும் ஒரு சில தினங்களில் தீர்ப்பு வருகின்ற இந்த வேளையில் ஆசிரியர் தேர்வு வாரியமானது நியமனத் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு வெகு விரைவாக சான்றிதழ் சரிபார்ப்பு அறிவித்துள்ளனர். இந்த சான்றிதழ் சரிபார்ப்பானது முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிய நாட்களுக்குள் நடைபெறுகிறது. அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியத்தினுடைய இந்த அவசரமான செயல்பாடுகள் வழக்கு தொடுத்தவர்களிடையே ஒரு விதமான அச்சத்தையும் பதட்டத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. தீர்ப்பு வருவதற்கு முன்பாகவே சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்த பிறகு செலெக்ஷன் லிஸ்ட் தெரிவு பட்டியலை வெளியிட்டு பணி நியமனம் வழங்கப்பட்டால் நமக்கான பணி நியமனம் என்ன ஆகும் என்ற ஒரு ஐயப்பாடும் வழக்கு தொடுத்தவர்களிடையே ஏற்பட்டுள்ளது. இவ்வாறு சான்றிதழ் சரிபார்ப்பு முடிந்தவுடனேயே செலெக்ஷன் லிஸ்ட் விட்டு பணி நியமனம் செய்ய வாய்ப்பு உள்ளதா என்றால் அரசாங்கம் நினைத்தால் கண்டிப்பாக அது நடைபெறும். ஆனால் சில ஆசிரியர் சங்கங்கள் இதற்கு ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்கள். அவர்களுக்கு பதவி உயர்வே சிக்கலாக இருக்கும் சூழலில் பொது மாறுதல் கலந்தாய்வு நடத்தாமல் புதிய பணி நியமனங்களை செய்வதற்கு கண்டிப்பாக எதிர்ப்பு தெரிவிப்பார்கள். எனவே யாரும் அச்சம் கொள்ள தேவையில்லை. நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தவர்களுடைய வழக்கானது இந்த நடைமுறை சான்றிதழ் சரிபார்ப்பு இது போன்ற செயல்பாடுகள், நிகழ்வுகள், செயல்முறைகள் நடைபெறும் நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுதே விரைவாக நல்லதொரு தீர்ப்பு வந்துவிடும். ஆசிரியர் தேர்வு வாரியமானது தேர்வை நடத்துவது, வினாக்களுக்கான விடைகளை வெளியிடுவது, தேர்வு முடிவுகளை அறிவிப்பது, அதனைத் தொடர்ந்து சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் செலெக்ஷன் லிஸ்ட் வெளியிடுவது என்பது தேர்வு வாரியத்தினுடைய அடிப்படை பணியாகும். ஆனால் நியமனத் தேர்வை பொறுத்தமட்டில் சான்றிதழ் சரிபார்ப்பு வெகு விரைவாக நடைபெறுவதால் நீதிமன்ற தீர்ப்பு வருவதற்கு முன்பாகவே சான்றிதழ் சரிபார்ப்பு நடைபெறுவதால் வழக்கு தொடுத்த நபர்களிடையே ஒரு விதமான பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இருப்பினும் வெகு விரைவாக நல்லதொரு தீர்ப்பு வந்துவிடும் என்ற நம்பிக்கை அதிகமாக உள்ளது. பொது பணி மாறுதல் கலந்தாய்வு நடத்தப்பட்ட பிறகே புதிய பணி நியமனமா அல்லது வழக்கு தொடுத்தவர்கள் வந்த பிறகு புதிய பணி நியமனமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். TeachersMedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.